ZHAGARAM TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சோலார், அதாவது சூரிய ஒளி மின்சாரம், சூரியத்தில் சூரிய ஒளியிலிருந்து இறக்கி அதன் மூலியமா தகடெல்லாம் போட்டு மின்சாரத்தை எடுத்து அதை அரசாங்கத்திற்கு கொடுக்கறது தான். இதை நேரடியாகவே அரசாங்கம் எடுத்து நடத்தலாம். எதுக்கு வந்து தனியார்கிட்ட கொடுத்து தனியார் வந்து விவசாய நிலங்களை அபகரித்து அல்லது விலைக்கு வாங்கி அடிமாட்டு ரேட்டுக்கு வாங்கி இப்படியான சம்பவங்களும் நடக்கிறது. இதனையெல்லாம் தடுக்க வேண்டும் என்று சொன்னால் அரசாங்கமே அதுக்குன்னு ஒரு ஆட்களை எல்லாம் நிரந்தர பணியாளர்களை நியமித்து, எப்படி போக்குவரத்து துறை, நெடுஞ்சாலைத்துறை, இது மாதிரிலாம் துறை இருக்கோ அதுபோல் வந்து இயற்கையாக சூரிய ஒளியிலிருந்து தரைக்கக்கூடிய அந்த இதுக்கு வந்து சோலார் மின்சாரத்துறைன்னு சொல்லி அதுக்கு ஒரு அமைச்சர் பதவி கூட கொடுக்கலாம், தவறு இல்லை. ஆனால் தனியார்களிடம் கொடுக்கிற பொழுது அவர்களுக்கு பல ஆயிரம் கோடி லாபம் போறதுக்கு இந்த அரசாங்கம் ஏன் இந்த வேலைகளை செய்கிறது? மின்சாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்கள் தான் இதில் கூடுதலாக கவனம் செலுத்தணும். ஏன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் நம்ம போய் குளத்தூர் தாலுகாவை சேர்ந்த விராலிமலை சட்டமன்ற தொகுதிக்குள்ள இருக்கக்கூடிய லட்சுமணம்பட்டிங்கிற கிராமத்தில் நம்ம பார்க்குறோம். பார்க்குற பொழுது பனை மரத்தெல்லாம் ஒரு இரநூறு மரத்தை வந்து வேரோட சாய்ச்சிருக்காங்க. அதாவது பனை மரம் என்பது அதுக்கு ஆயுள்ங்கிறது ஆயிரம் வருஷத்துக்கு மேலே இருக்குங்கிறாங்க. அதுக்கு வந்து ஆயுளை அதுக்கு ஆயுள் முடிக்கணும். ஒரு மனுஷனுக்கு நூற்றி இருபது நூறு வயசுங்கிறாங்க. அது மாதிரி பனை மரத்துக்கெல்லாம் ஆயுளே சொல்ல முடியாது. தென்னை மரத்துக்கு கூட ஆயுள் சொல்லலாம், தேக்கு மரத்துக்கு கூட ஐம்பது வருஷம் நூறு வருஷம் சொல்லலாம். ஆனால் பனை மரத்துக்கு அப்படி சொல்லவே முடியாது. அப்படிப்பட்ட இந்த தமிழ் கலாச்சாரத்தோடு, அதுவும் முக்கிய மயில் எப்படி சின்னமாக தேசிய சின்னமாக அறிவிச்சிருக்காங்க, பனை மரத்தையும் அப்படி ஒரு சின்னமாக அறிவிச்சிருக்காங்க. அப்படிங்கிற பொழுது அந்த பனை மரத்தை வெட்டுகிற பொழுது டிஆர்ஓ, தலையாரி, விஏஓ, தாசில்தார், கலெக்டர் இவங்க அனுமதி இல்லாமல் வெட்ட முடியாது. ஒரு பனைமரத்தை புறம்போக்கு இடத்துல விட்ட இல்லை பனைமரத்தை வெட்டினா அஞ்சு வருஷம் சிறை தண்டனைங்கிறாங்க. ஆனால் இது ஐயா கண்ணவர்கள்லாம் கண்டித்து மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு கொடுத்திருக்கிறார், நம்மள்ட்டையும் பேட்டி கொடுத்திருக்கிறார். அப்படியான சம்பவங்கள் நடத்திருக்கிற பொழுது இவங்க வந்து பனைமரத்தை வெட்டாமல் அந்த வேலையில செஞ்சிருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. நீங்கள் நிலம் கம்மியாக வாங்கிக்கிங்க, கூட வாங்கிக்கிங்க, நிலம் சம்மந்தப்பட்டவங்க கொடுக்குறாங்க, நீங்கள் வாங்கிக்க போறீங்க. ஆனாலும் கூட இந்த பனைமரத்தை வெட்டினதும் இல்லாமல் பெட்ரோல் ஊற்றி அந்த பனைமரங்களை பெட்ரோல் ஊற்றி எரித்து அந்த அளவுக்கு ஒரு படுபாதக செயலை செய்திருக்கிறார்கள். அது போன்ற செயல்களை கண்டித்து ஐயா கண்ணு தென்னிந்திய தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு சங்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஐயா கண்ணு அவர்கள் என்னிடத்துல பேட்டி கொடுத்திருக்காரு. நீங்கள் செய்தியை போட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த சிக்கல் வரும், இந்த சிக்கல் வரும், விக்கல் வரும் என்றெல்லாம் பல்வேறு நபர்கள் மிரட்டி பார்த்தார்கள். நான் ஒருபோதும் அதற்கு அடிபணிந்து போகவில்லை. விவசாயிகளுக்கு ஆதரவாகத்தான் நாமளும் நிற்போம். நாமளும் தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு சங்கத்தினுடைய தலைவர் ஐயா கண்ணு அவர்களுடைய சங்கத்திலே நானும் த மாநில பொறுப்பில் இருக்கிறேன். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது நானும் இதை சொல்வதற்கு தார்மீக உரிமை இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். இப்போ புதுக்கோட்டை மாவட்டத்தில் குளத்தூர் தாலுகாவில் இருக்கக்கூடிய செங்களூருங்கிற ஒரு வருவாய் கிராமம். இந்த வருவாய் கிராமத்தில் கண்ணமுடையான்பட்டி என்ற ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் கோழி பண்ணை இருக்குங்க. அந்த கோழி பண்ணையில் முறையான எந்த விதமான அனுமதியும் பெரிய அளவுக்கு வாங்குவதில்லை, பெற்றதில்லை. அங்கே சில பஞ்சாயத்து, கட்ட பஞ்சாயத்து சில வேலையெல்லாம் நடந்திருக்கு. சரி, அதுக்குள்ளே நம்ம ரொம்ப போகலை, அதை நம்ம சொன்னோம்னா தீவிரவாதின்றாங்க. ஆனால் அந்த கிராமத்துக்குள்ள மழை காலகட்டங்களில் ஈ அதிகமாக போகுது. என்னங்க சினிமாவில் மானிங்க நீங்கள் சொல்கிறீங்க, அதெல்லாம் சாத்தியப்பட்டு வருமா? ஆமாங்க. லட்சக்கணக்கான கோழிகளை, பிராய்லர் கோழிகளை வளர்க்கிறார்கள். அது சாதாரண பிராய்லர் கோழி எப்படி வளர்ப்பாங்கன்னு தெரியும். பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை கோழி வந்து பெருத்து போயிடும். அது எந்த இன்ஜெக்ஷன் போடுறாங்க, என்ன ஏது, ஒழுங்கா அரசு அதிகாரிகள் போய் ஆய்வு பண்ணுறாங்களா, அந்த வட்டாட்சியர் போய் பார்க்குறாங்களா? வட்டாட்சியர் போய் பார்க்கணும். வட்டாட்சியர் வந்து கவியரசன் எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு அவர் சொல்லிட முடியாது. நடுநிலையாக நடவடிக்கை எடுக்கக்கூடியவர் தான், நமக்கு நண்பர் தான், நமக்கு ரொம்ப நெருக்க நண்பர் தான். மாற்றுக்கிறதில் அவர்கிட்ட கூட சில முறை நம்ம சொல்லியிருக்கோம். நான் என்ன சொல்றேன்னா, சுயநலங்கிறத தாண்டி பொதுநலத்தோட அந்த கண்ணமுடையான்பட்டி என்ற கிராமத்திற்கு போய் ஆய்வு பண்ணுனா அந்த மக்கள் என்ன சொல்றாங்கன்னு அங்கே அந்த மக்கள்கிட்ட போய் நான் ஒரு தடவை பேட்டி எடுத்து செய்தியை போட்டேன். அந்த ஊராட்சி மன்ற தலைவரோட சேர்ந்து ஏதோ மிரட்டி ஏதோ பண்ணதா கேள்விப்பட்டேன். சரி, நம்ம ஊராட்சி மன்ற தலைவர் பதவி இப்போ காலி ஆயிடுச்சுங்க. இளையராஜா இனிமேல் தலைவர் கிடையாது. அடுத்த அவர் அடுத்த முறை நின்று தலைவர் ஆனாதான் அது கடுமையான போட்டி. அடுத்த தடவை வந்து கருப்பப்பட்டியில தான் ஒருத்தர் தலைவராக கொண்டு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இளையராஜா அவருடைய செஞ்ச செயல்பாடு இதெல்லாம் பொறுத்து அவர் தலைவரானால் அதை நம்ம பாராட்டுறோம், மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் அந்த கண்ணமுடையான்பட்டி கிராமத்தில் இருக்க அருகிலே இருக்கக்கூடிய அந்த கோழி பண்ணைக்கு முறையான சாலை வசதிங்கிறதே கிடையாது. ஈ அதிகமாக சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. தட்டில் வந்து ஐம்பது ஈ நூறு ஈ உட்காந்தா எப்படிங்க மனுஷன் சாப்பிட முடியும்? அந்தமான ஒரு நிலைமை தான் பெரிய அளவுக்கு இருக்கு. ஆனால் அந்த கம்பெனியை வந்து வரும் காலகட்டங்கள்ல அவங்க வந்து பீர் கம்பெனியாக மாற்ற போறதாகவும் ஒரு தகவல் சொல்றாங்க. நம்ம பத்திரிகையாளராக நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல். அப்படி செய்கிறாங்களா செய்யலாங்கிறது வேற விஷயம். நான் என்ன சொல்றேன்னா, ஒரு தொழிற்சாலை இருக்குன்னு சொன்னால் தாய் கிராமத்திற்கு குறைஞ்சபட்சம் வருடத்திற்கு நீங்க வந்து ஒரு பத்து கோடி ரூபாய் வருமானம் கிடைக்குதுன்னா ஒரு கோடி ரூபாய் அந்த தாய் கிராமத்திற்கு, கண்ணமுடையான்பட்டி கிராமத்திற்கு ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு இன்சூரன்ஸ் மாதிரி போட்டு குடும்ப தலைவர் இறந்தா இவ்வளவுங்கிறது மாதிரி கொடுக்கணும். ஏன்னா உங்கள் ஃபேக்டரியால உங்கள் அந்த பிராய்லர் கோழி பண்ணையால அதிகமாக பாதிக்கப்படுவது கருப்புப்பட்டியோ, ராஜாப்பட்டியோ, மேலப்பட்டியோ, லெக்கடிப்பட்டியோ, செங்கில் செங்களூரோ கிடையாது. ஏன்னா செங்களூர்லையும் எனக்கு உறவினர்கள் உத்தமண்டார் சமுதாயம்லாம், உத்தமண்டார் அந்த பட்டம் உள்ளவங்க பூரா எனக்கு பெரியப்பா தான், பெரியப்பா சித்தப்பா அவங்களாம் இருக்காங்க. அவங்க என்கிட்ட என்ன சொல்றாங்க, எங்க கிராமம் கூட அதிகமாக பாதிக்கலைங்க, பாதிக்கப்படக்கூடிய கிராமம் அதிகமாக பாதிக்கக்கூடியது அந்த கண்ணமுடையான்பட்டி கிராமம் தான். எப்படி வந்து லட்சுமணம்பட்டி பகுதியில் இந்த பனைமரங்களை வெட்டி வீழ்த்தி பெட்ரோல் ஊற்றி கொளுத்துறாங்களோ அதே போல அங்கே கண்ணமுடையான்பட்டி கிராம பகுதியில் எத்தனை அடி ஆழம் போர் போடுறாங்க, எவ்வளோ தண்ணீர் உறிஞ்சப்படுகிறது, லட்சக்கணக்கான கோழி வளர்க்குறதுக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படும், அதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது அதை தாண்டி அந்த ஈ அந்த கிராமத்துக்குள்ளே போகுது. சுகாதாரம் சீர்கேடு, சாலைகள் முறையா இல்லை, முறையா மருத்துவ வசதி செஞ்சு கொடுக்கல. அந்த ஊருக்குன்னு தனிப்பட்ட முறையில் பகுதி நேர மருத்துவமனை அப்படின்னு சொல்லி அரசாங்கம் ஒன்று நியமிக்கணும். பல லட்சக்கணக்கான ரூபாயை வந்து அரசாங்க அதிகாரிகள் கைப்புற கொள்ளைப்புற வழியா நீங்க வந்து கைவிட்டு வாங்கிக்கிறீங்க. கால் கால்நடைத்துறை இயக்க இயக்குநராக இருக்கக்கூடிய அதிகாரிகள்லாம் நேரடியாக வந்து ஆய்வு பண்ணுங்கன்னு தான் சொல்றோம்.
கோழியும் கால்நடை தானே. அந்த கால்நடை கோழி பராமரிப்புக்கு எந்த அளவுக்கு அந்த ஏரியாவுக்குள்ள போக முடியாதுங்க. ஒரு பத்தடி தூரத்துல இருபது தூரம், ஐயோ கொஞ்சம் கோழி பி வா கேவலம், ரொம்ப மோசமா நாரும். அந்த பகுதியில் வட்டாட்சியரோ மாவட்ட ஆட்சியரோ வருவாய் கோட்டாட்சியரோ அக்பர் அலி அவர்களோ யாருமே போய் ஆய்வு பண்றாங்களா? மக்கள் மீது எவருக்கும் இங்கு வந்து அக்கறை கிடையாது. அப்படி ஒரு மோசமான நிலைமை இருக்கிறது. ஐயா கண்ணு மாதிரியே தான் நம்மளும் பேச வேண்டியதா இருக்கு. ஆனா ஐயா கண்ணு சங்கத்துல நம்ம இருக்கோம்ல, அவருடைய சங்கத்தை நம்ம மாநில பொறுப்புல இருக்கோம்ல. ஐயா ஐயா கண்ணு அவர்களையும் கொண்டு போய் கண்ணமடான்ல உட்கார வச்சு அவ அந்த ஃபேக்டரிக்கு ரோட்ல உட்காந்து அவர் போராட்டம் பண்ணாதான் குளத்தூர் வட்டாட்சியர் போய் பார்ப்பாரா, வருவாய் கோட்டாட்சியர் பார்ப்பாங்களா, மாவட்ட ஆட்சியர் பார்ப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு இருக்கு. இது சம்பந்தமா நம்ம வந்து ஐயா கண்ணு அவர்களிடத்துல நிச்சயமாக விரைவிலே நம்ம வந்து பேட்டி எடுக்கத்தான் போறோம். பேட்டி எடுத்து செய்தி போடதான் போறோம். லட்சுமணம்பட்டி கிராம பொதுமக்கள் எப்படி பாதிக்கப்படுகிறார்களோ அதை விட பன்மடங்காக கண்ணமடாம்பட்டி கிராம பொதுமக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். தயவு செய்து மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து இதுல நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவா இருக்கு. ஏன்னா அக்பர் அலி ஐயா வந்து கல்குவாரிக்கு நீங்க வந்து அபராத தொகை போடுறீங்க, மற்றதுக்கெல்லாம் பாக்குறீங்க. தயவு செய்து கண்ணமடாம்பட்டியில இருக்கக்கூடிய கோழி பண்ணையை ஒரு முறை சென்று ஆய்வு செய்து பாருங்கள் அப்படிங்கிறத நம்ம ஐயா கண்ணு ஐயா அவர்கள் மூலமாக நம்ம தொடர்பு கொண்டு பேசணும். அவர் வந்து போய் ஆய்வு பண்ணார்னா அந்த கண்ணமடாம்பட்டி கிராம பொதுமக்கள் எந்த அளவுக்கு வேதனைப்படுகிறார்கள் என்பது தெரியும். அந்த ஒரு ஃபேக்டரி கண்ணமடாம்பட்டி கிராமத்துல இருக்கக்கூடிய அந்த ஒரு ஃபேக்டரி மூலயமா அந்த செங்களூர் வருவாய் கிராமத்துக்கு ஊராட்சிக்கு வருஷத்துக்கு ஒரு ஐம்பது லட்ச ரூபாய் நிதி கொடுக்குறாங்க. அதெல்லாம் ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க. தனியார்கள் சில பேர் வாங்கிக்கிறாங்களே தவிர அந்த ஊராட்சிக்குன்னு ஒரு ஐம்பது லட்சம் ஒரு கோடி அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம். தாராளமா வருஷத்துக்கு பத்து கோடி ரூபா லாபம் பார்க்கக்கூடிய அந்த நிறுவனம் பத்து கோடியா அஞ்சு கோடியா ஒரு ஐம்பது லட்சம் அந்த செங்களூர் ஊராட்சிக்கு கொடுக்கலாம். அது அந்த செங்களூர் ஊராட்சி மன்ற தலைவர் வாங்கியிருக்கணும். ஒரு தீர்மானம் போட்டு, ஊராட்சி தீர்மானம் போட்டு கிராம சபை கூட்டத்தில் இந்த மாதிரி கோழி பண்ணை இருக்குது, எங்களுக்கு தீங்கு இருக்குது, இதனால இவ்வளவு பாதிப்பு இருக்குது, இந்த பாதிப்புலேருந்துலாம் நாங்கள் விடுபடணும்னா எங்களுக்கு வந்து நீங்கள் வருஷத்துக்கு ஐம்பது லட்ச ரூபா பணம் கொடுக்கணும், நாங்கள் ரோடு போடணும், மருத்துவமனை வந்து பகுதி நேர அரசு மருத்துவமனை வைக்கணும்னு சொல்லி அந்த மக்களுக்காக வேண்டி அந்த செங்களூர் ஊராட்சி மன்ற தலைவர் வந்து குரல் கொடுத்துருக்கணும். அவர் நல்லா செயல்பட்டுருக்காருன்னு சொல்லுவாங்க, செயல்படணும்னு சொல்லுவாங்க, இரண்டு விதமாக சொல்கிறாங்க. சரி ரைட்டு, அதிகம் நம்ம குறை சொல்ல வரும்ல, ஏன்னா செய்தியோட இது வந்து மாறிடும். இந்த கோழி பண்ணையால் அதிக அளவுக்கு பாதிக்கப்படுகிறார்கள். லட்சுமணன் மட்டும் இல்லை, அந்த சோலார் சோழி மூலமாக மின்சாரம் தயாரிக்கக்கூடிய அதெல்லாம் பாதிக்கப்படுகிறார். இதனெல்லாம் மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்கணும். ஐயா கண்ணு ஐயா அவர்கள் வந்து இதில் விரைவிலே வந்து நீங்கள் வந்து கண்ணமடாம்பட்டி கிராமத்திற்கு நானே அழைத்து செல்வேன் அப்படிங்கிறத தாண்டி அவரே இறங்கி வந்துடுறேன்ட்டார். கண்ணமடாம்பட்டி கிராம பொதுமக்கள்கிட்ட அவர் போய் உங்களுடைய குறைகள் என்னென்ன கேட்டுட்டு அதை வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுப்பார். கால்நடைத்துறையில மனு கொடுப்பார். கால்நடைத்துறை பராமரிப்பு கால்நடைத்துறை இயக்குனர், இணை இயக்குனர் இல்லைன்னா PUTHUKKOTTAI யில என்ன எந்த கடையில புரோட்டா சாப்பிட்டுக்கிட்டீங்கன்னு தெரியல. ஒரு தடவையாவது நீங்க போய் அங்கே போய் ஆய்வு பண்ணிருக்கீங்க. நேரடி கள ஆய்வுகளை கேட்டோம் என்று சொன்னால் ரெண்டு எஃப் படி தகவல் வழங்க இயலாது. ஏன்னா தனிநபர் தகவல் என்று மலுப்பலான தகவலை வழங்கி சமூக ஆர்வலரையும் மக்களையும் முட்டாளாக்கக்கூடிய போக்குகளை தான் கால்நடைத்துறை அதிகாரிகள் செய்து வருகிறார்கள். அதே போல லட்சுமணம்பட்டி கிராம பகுதியில் இருக்கக்கூடிய அந்த புறம்போ அரசு புறம்போக்கு நிலம் மற்றும் தனியார் நிலங்களில் இருக்கக்கூடிய பனைமரங்களை வெட்டியது, சாய்த்தது, வேரோடு பிடுங்கியது, இன்னும் சொல்லப்போனால் கொடுமையாக எரித்தது போன்ற சம்பவங்களுக்கு சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்ய வேண்டும். அது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும். ஐயா கண்ணு தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு சங்கத்தின் தலைவர் ஐயா கண்ணு அவர்கள் கடுமையாக இது சம்பந்தமாக போராடுவார். ஐயா கண்ணு அவர்களுக்கு பின்பலமாக நாங்கள் எல்லோரும் கண்ணமடாம்பட்டி கிராம பொதுமக்களும் நிற்போம், லட்சுமணம்பட்டி கிராம பொதுமக்களும் நிற்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியராக இருக்கக்கூடிய ARUNA_IAS வந்து நேர்மையாக செயல்படக்கூடியவங்க. யாருடைய அழுத்தத்திற்கும் அவர் வந்து தலை வணங்க மாட்டாங்க, நிச்சயமா நடுநிலையாக செயல்படுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கையை மாவட்ட ஆட்சியர் காப்பாற்றுவாரா என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் கண்ணமடாம்பட்டி, லட்சுமணம்பட்டி போன்ற பகுதி பிரச்சனைகளை பற்றி மேலும் செய்திகளை காண காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.